Hi guys, welcome back to my channel. நான் தான் உங்கள் அஸ்வினி. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, டி நகர் குமரன் சில்க்ஸ்லேருந்து சாரி கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த தீபாவளிக்காக வந்திருக்கக்கூடிய நியூ கலெக்ஷன்ஸ்லாம் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் கொஞ்சம் பட்ஜெட் அதிகமாக இருக்க சாரீஸும் வந்து காமிக்க போகிறேன். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் நெக்ஸ்ட் டைம் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி இந்த மாதிரி சூப்பர் ப்ரிட்டியான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். செலிப்ரிட்டி இன்ஸ்பைர்ட் சாரீஸும் இதில் வந்து நான் காமிச்சிருக்கேன். ஜஸ்ட் 1000 ருபீஸ்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த மாதிரி சூப்பரான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் நிறையவே வந்து காமிச்சிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ கலெக்ஷன்ஸ், அதுவும் இல்லாமல் டிசைனர் சாரீஸ் இது மாதிரி வந்து பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வந்துட்டு நான் செமி சில்க் சாரீஸ், காஞ்சிபுரம் சாரீஸ் இதெல்லாம் வந்து காமிக்க போகிறேன். அதனால் ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் இன்றைக்கி இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்துடலாம். இந்த சாரீஸ் எல்லாமே இப்போது புதுசாக வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீ ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்து நான் ஸ்க்ரீன்லேயே வந்து காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு சாரீ வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி இப்போது டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி உங்களுக்கு பிரிண்டட் சாரீ மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இது ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதோட ப்ரைஸும் ரொம்ப கம்மி தான். இது ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். 595 ருபீஸ் தான். இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருந்துச்சு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே குமரன் சில்க்ஸில் இருக்கக்கூடிய கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் நிறைய கலர்ஸ், நிறைய டிசைன்ஸ் இருந்துச்சு. இது வந்து கலம்காரி வந்து இன்ஸ்பயர் பண்ணியிருக்காங்க இந்த சாரீ. இது ஆனால் கலம்காரி ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். இது வந்துட்டு ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி டிஷ்யூ மிக்ஸ் பண்ண மாதிரி சாரீஸ் வந்து பார்க்க போகிறோம். இது ரா சில்க்கு டிஷ்யூ மிக்ஸ் பண்ண மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. நான் காமிக்கிறேன், அப்படியே வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த தீபாவளிக்கு வந்திருக்கக்கூடிய நியூ கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீ ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து உங்களுக்கு ரெண்டு டிசைனில் வந்து வருது. ஒன்று வந்து இந்த மாதிரியும், இன்னொன்று வந்து இந்த பெரிய பெரிய ஃப்ளவர் போட்ட மாதிரியும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு டிசைனும் வந்து அவைலபிளாக இருக்குது. அதுவும் வந்து நான் காமிச்சிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இது மாதிரி பார்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ப்ளைனாக வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸும் நான் வந்து ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு சாரியோட ப்ரைஸும் வந்து காமிச்சிட்டேன். ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த டிஜிட்டல் சாஃப்டி சாரீஸ்லாம் வரும்ல, அது மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் வந்து ரா சில்க் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இந்த சாரீலேயே நெக்ஸ்ட்டு இன்னொரு டிசைன் வந்து நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பார்த்தோன்னா கலம்காரி டிசைன் கொண்டு வந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதுலேயும் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. குமரன் சில்க்ஸை பொறுத்த வரைக்கும் சாரியோட குவாலிட்டி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பீசஸ்லாம் இந்த மாதிரி அப்படியே புதுசாக வந்து இருக்கும். மற்ற இடத்துல எடுத்து போட்டு கலைச்சி கலைச்சி ஒரு மாதிரி கசங்கி போன மாதிரிலாம் வந்து இருக்கும். இங்கே வந்து அவங்களே நமக்கு வந்து எடுத்து காமிச்சிட்டு அவங்களே வந்து கொடுக்கறதுனால சாரீ வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், புதுசு மாதிரியே இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி ரா சில்க் டிஷ்யூ மெட்டீரியல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரேக்கில் வந்து இந்த நிறைய வந்து வச்சுருந்தாங்க. அதுதான் வந்து காமிச்சிட்ருக்கேன். இதெல்லாம் ரொம்ப ராயலாக ரொம்ப சூப்பர்பாக இருந்துச்சு. இந்த ரேக்கில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து 2500 அபோவ் தான், 3, 5, 4க்குள்ளே இருக்கிற மாதிரி நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ். நான் சும்மா 1-2 பீசஸ் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இது வந்து டிஷ்யூ மெட்டீரியலில் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸும் வந்து நான் ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு காமிச்சிடுறேன். இது எல்லாமே வந்துட்டு இப்போது இந்த தீபாவளிக்காக வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த சாரீ எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. எவ்வளோ ஒரு ராயலாக, எவ்வளோ ஒரு ரிச் அண்ட் ராயலாக இருக்குது பாருங்கள். வெறும் 3100 ருபீஸ் தான். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கலர், அதில் இருக்க டிசைனு, அதில் வந்து மினிமலிஸ்ட்டாக வந்து அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த வீடியோ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இது மாதிரி ஏகப்பட்ட சாரீ கலெக்ஷன்ஸ் வீடியோஸ்லாம் வந்து இருக்குது. அதெல்லாம் பார்க்கலன்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த தீபாவளிக்கு நெக்ஸ்ட்டு வந்துட்டு போத்தீஸ்லேருந்து சுடிதார் கலெக்ஷன்ஸ் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க, அதுவுமே வந்து வரப்போகுது. அதனால் மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்துட்ருக்க சாரீஸ் எல்லாமே வந்துட்டு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த கலர் உங்களுக்கும் பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ப்ரைஸ் பார்த்தோம்னா 855 ருபீஸ் தான். இந்த ரேக்கில் வந்துட்டு உங்களுக்கு 855 ருபீஸில் இந்த டிசைனில் நிறைய இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம செலிப்ரிட்டி இன்ஸ்பயர்ட் சாரீ வந்து பார்க்க போகிறோம். வீடியோவோட ஃபர்ஸ்ட்லேயே வந்து சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஜோதிகா இன்ஸ்பயர்ட் சாரீ தான். இது வந்து 1200 சம்திங் தான். இந்த ஒரு செக்ஷனில் வந்துட்டு நிறைய சாரீஸ் வந்து இருந்துச்சு. இது வந்து உங்களுக்கு ரா சில்க், அதுக்கப்புறம் வந்துட்டு டிஜிட்டல் சாஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி செலிப்ரிட்டி இன்ஸ்பைர்ட் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் வந்து இந்த பக்கம் நிறைய வந்து பார்த்தேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு செலிப்ரிட்டி இன்ஸ்பைர்ட் சாரீஸ்லேயே உங்களுக்கு வந்து ரொம்ப பாப்புலராக இருந்த சாரீஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் ஆன்லைன் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே நீங்கள் எல்லா புட்டிக்லேயுமே வந்து பார்த்துருக்கலாம். ஆனால் இங்கே ரொம்ப குவாலிட்டி ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. புட்டிக்கில் வாங்குற சாரீஸ்லாம் கொஞ்சம் ஹெவியாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீடியோஸ் போட்டிருந்தாங்க. நானும் வந்து பார்த்தேன் யூடியூப்லலாம். ஆனால் இந்த சாரீஸ்லாம் ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டாக இருந்துச்சு. அம்பானி வெட்டிங்கில் நயன்தாரா, அதுக்கப்புறம் வந்துட்டு ஜோதிகா இவங்கெல்லாம் வியர் பண்ண சாரீஸ்லாம் வந்து இங்கே இந்த மாதிரி உங்களுக்கு காப்பி சாரீஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதில் எக்ஸாக்டாக நயன்தாரா வியர் பண்ணியிருந்த சாரீ தான் இப்போ நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதிலே கொஞ்சம் ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து இது அதிகமாக இருக்குது, 1000 கிட்ட வந்து இருக்குது. ஆனால் சாரீ குவாலிட்டி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து ஜோதிகா இன்ஸ்பயர்ட் சாரீ. இதோட ப்ரைஸ் பார்த்தோன்னா 1100 வந்து வருது. இந்த மாதிரி இந்த செக்ஷனில் நிறைய சாரீஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம சேனலில் நயன்தாரா இன்ஸ்பயர்ட் சாரீஸ் தனியாக வந்து நம்ம ஒரு வீடியோவே போட்டிருக்கோம் வீராஸ் கலெக்ஷன்ஸ்லேருந்து. அந்த வீடியோ பார்க்கலான்னு செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸாக வந்து இருக்கும். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நீங்கள் இதெல்லாம் வந்து பார்க்க போகிறீங்க. இந்த மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய செமி காஞ்சிபுரம் சில்க் சாரீஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆன் ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்போ தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து பண்ணுறதுக்கு.
இந்த வீடியோவில் பார்த்த சாரீஸ்லாம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ஷாப்பை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா குமரன் சில்க்ஸோட ஆன்லைன் வெப்சைட்லேயும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது மாதிரியே ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.